குழித்துறை அருகே கார்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் இரண்டு பேர் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் வேல்புரம் பகுதியைச் சேர்ந்தவர் ரதீஷ். இவர் கேரள மாநிலம் திருச்சூர் பகுதியில் இயங்கி வரும் மார்க்கெட்டிங் கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் உறவினர் ஒருவரின் திருமண நிகழ்ச்சிக்காக ஊருக்கு வந்த ரதீஷ் நேற்று இரவு குடும்பத்தினருடன் காரில் மார்த்தாண்டம் சென்றார். பின்னர் அங்கிருந்து அவர்கள் வீட்டிற்கு திரும்பிய போது குழித்துறை பகுதியில் வைத்து கார் அவரது கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடியது. அப்போது எதிரே வந்த இருசக்கர வாகனம் மற்றும் கார் மீதும் பயங்கரமாக மோதியது. இந்த விபத்தில் காரின் முன்பகுதி அப்பளம் போல் நொறுங்கியது. மேலும் காரில் வந்த இரண்டு பேர் படுகாயமடைந்தனர். அவர்களை அக்கம்பக்கத்தினர் மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பின்னர் விபத்து குறித்து களியக்காவிளை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினர். இந்த விபத்து காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.